இளைஞர் சார்பாக பொன்னாடையை போத்து கௌரவப்படுத்துகிறார். டான்ஸாக நடித்துக் கொண்டிருக்கும் புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்களுக்கு எஸ் கோயில்பட்டி இளைஞர் சார்பாக பொன்னாடை போத்தப்படுகிறது. அத்தாச்சின்ட்டேன் அப்படியே வாய் ஈண்டு ஒலை.
யோ, நீ பாட்டுக்கு அங்கனே திரும்பி பேசாதாலும் பின்னாடி.
என்னடா பிரேத பரிசோதனைக்கு வந்தனை மாதிரி இங்கே வாடா.
ஆட உன்னைய எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய. ஐயோ, அது பின்னாடி சொல்றதுயா, பின்னாடி சொல்றதுயா அது.
அதுக்கு தான் உன்ட்ட சொன்னேன் தகரத்தை வச்சுட்டு வான்னு.
இதுக்கு மேல தகவல்.
எங்களுக்கெல்லாம் எங்கள் இருவருக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும்
எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அந்த பொன்னாடை எப்படி கட்டுவீங்க சொல்லி காட்டுங்க. அந்த பொன்னாடை எப்படி கட்டுவீங்க?
நீ கட்டக்கூடாது
இரு நான் கட்டி விடுறேன்.
சத்யா, மேலே ஏற்றி கட்டி உன் சத்துருண்டிய பிரட்டையான் பாரு. ஏறி விட்டாங்க என் தம்பியை. பார்த்துரு, அம்புட்டு பேரும் வருவேன் ஐஸ்கிரீம் சாப்பிட.
நன்றி.
பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தர்களுக்கும் இங்கே கூடியிருக்கக்கூடிய இளைஞர் எங்கள் உயிர் சொந்தம், எங்கள் உடம்புல ஓடக்கூடிய உயிர், இங்கே வெறும் உடம்பு தான் இருப்பது பூரா எங்களுடைய உயிர், உயிர் மூச்சு. எங்களை எல்லாம் காண்பதற்காக கிராமம் கிராமமாக வந்திருக்கக்கூடிய எங்களது அன்பு உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் ஒவ்வொருத்தர் கைபேசிக்கும் செல்லக்கூடிய அன்பு தம்பிகள் யூடியூப் சேனல் கந்தசாமி, சுப்பிரமணி, மோகன், ஆண்டிசாமி, யூடியூப் எடுக்கிறவங்க.
இதெல்லாம் யாரு? இதெல்லாம் யாரு? முகரைய பாரு, பேரெல்லாம் மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்க. சரி, உன் கூட வண்டியில வந்தாங்களா அவங்க ரெண்டு பேரும் மட்டும் சொல்லு.
என் கூட வண்டியில் வந்தவங்க பாண்டி, அங்கே தம்பி கனி, கீழே கொடும்புல ஒரு கனி, பாண்டி, கந்தசாமி, மோகே, ஐயாவு, சுப்பிரமணி, அத்த அவ்வளோதானா ஆளு? அவ்வளோதான். தம்பி அவர் அத்தனை பேர்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பி MK Radhakrishnan சார்பாக நன்றி, நன்றி, வணக்கம்.
காட்டு கருவல் வெட்டி கருவமுள்ள சோறாக்கி, கருவமுள்ள சோறாக்கி அடுப்பும் பிடிக்கலன்னு ஊதாங்கொலைய ஊதிவிட்டு நம்ம அவசரமா கஞ்சி காய்ச்சுவோம் பொன்றாக்கு, நம்ம அவசரமா கஞ்சி காய்ச்சுவோம் பொன்றாக்கு, அடி சோறு வந்து இறக்கு நீ தன்றாக்கு.
நம்ம அவசரமா சோறாக்குவோம் பொன்ராஜி.
எனக்கு என்னமோ மனசு உறுத்துது. பூவா தலையா போட்டு பார்ப்போம். தலை விழுந்தா அந்த ஆளுக்கு, பூ விழுந்தா உனக்கு. ஓகே?
குப்பரை விழுந்துச்சுன்னா அவனை கூட்டிக்கிறியா?
எவன
அவன் வந்து மண்டையிலே முட்டு. அவசரமா சோறு மையம் பொன்றாக்கு.
ஐஸ்
பால் ice, cup ice, cone ice.
நம்மளுக்கு ஒரு 3 ஐஸ் கிடைக்குமா? கப் ஐஸ் 2, கோன் ஐஸ் 1.
அதை வச்சு என்ன அனுப்புறீங்க?
அது சப்பிக்கிட்டே தெரியுவே. என்ன செய்வாய்? ஐயோ வச்சுக்கிட்டு போய் என்ன செய்வாய்?
என்னது?
1 1 1.5 கிலோ, ஆக மொத்தம் 3 கிலோ.
1 1 1.5 கிலோ, ஆக மொத்தம் 3 கிலோ.
அவரு சாக்கடையில் போட்டிருந்தாங்கல்ல பாலம், அந்த பாலத்தை சொல்றாரு ஆண்டி.
ஏய் சூத்துவத்தி, என்ன பண்ண? ஏதோ 1.5 கிலோன்னு பண்ணேன்.
கத்தரிக்காய் 1.5 கிலோ வாங்கினேன். ஏலே அரு கொட்டை ஒடுத்து புருவே.
அதை ஒடிக்க முடியுமா?
கத்தரிக்காய் 1.5 கிலோ, தக்காளி 1.5 கிலோ, முட்டை கோசு 1 கிலோ. முட்டை கோசு எனக்கு மூஞ்சி பார்த்து பேச தெரியாது.
நீ மூஞ்சிய பார்த்தே பேச மாட்டியா?
ஐயோ தொக்கா.
தலைவட்டா. ஐயோ வாமப்புல இறங்கிட்டானே. ஆ ஐயோ அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுனே. ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு,
இங்க இந்த கோலத்தில் இருக்கேன் கோழி ரெண்டு
கண்ணு மூடாம தவிச்சிருக்கு. உள்ளாடைதான் நெருப்பா கொதிக்க, நடுச்சாம வேலையில் வாடை அடிக்க, உண்டாடை நான் மாச்சி வைக்க.
மாமா மாமா, நான் ஒரு இதை பார்த்துட்டேன். அந்த ஆளு காடை முட்டை வச்சிருக்காப்புல.
ஏ பாத்துட்டியா?
அந்த ஆளு காடை முட்டை வச்சிருக்காப்புல.
யாருத பார்த்த?
நீ தான் காடை முட்டை வச்சிருக்கீல, முட்டை வச்சிருக்கீல.
பாத்துட்டியா? ஆ 2 முட்டை, 2 முட்டையில ஒரு குஞ்சு அடை கிடக்குமே.
தலைவா தங்கச்சி முட்டைய பார்க்கல தலைவா, உன் கொட்டைய பார்த்துருச்சு.
ஐயா காடை முட்டை சரி, காடை புறா, ஏ புறா புறா, ஏ புறா புறா.
ஏ கடை புறா. தாய் வண்ணே வணக்கம்.
போட இந்த அருவாகனை பார்த்தீங்க. லே உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன், வெட்டியாவில் போயிடாத. ஒண்ணுக்கு ஆகாத உம்பளை வந்தா போய் கெட்டி புடின்னு நொட்டி புடின்றியா. கிளப்படி வா.
சின்ன சின்ன சீசாவில் சேர்த்து வச்சே சூனா போட்டு. என்னது
தலைவட்டா.
வண்ண வண்ண சீசா வெள்ளே புள்ள வாங்கி வச்சேன் வட்ட போட்டு.
வண்ண வண்ண சீசா புள்ள புள்ள வாங்கி வச்சே வட்ட பொட்டு.
விடியட்டு உன்னை பாலியல் வன்கொடுமை பண்றேன்.
ஐயோ, பாலியல் பலகாரம் பண்ண போறாரா?
அண்ணன் விடிச்சு என்னண்ணே ஒண்ணு?
முடிஞ்சோடனே பாலியல் பலகாரம் பண்ண போறாரா?
இப்ப இடத்த சுத்தம் பண்ணி வச்சிருக்காரு. காலையில வந்து கல்லு உண்டுவாரு. ஏலே ஊண்டி ஊண்டி புடுங்குவாரு.
ஊண்டி ஊண்டி என்ன பண்ணுவாரு? எதங்க?
கல்ல முதல்ல ஊண்டுவாரா, அப்புறம் சரலைன்னா அப்புறம் புடுங்குவாரு.
அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க?
புடுங்குகிறா
தலைவா தலைவா எங்க இருந்தா தலைவா?
அதான் சொல்லிருக்காரு, இன்னார் செய்தாரே ஒருத்தர்.
சிங்கினா சிங்கியா
அடியா
சரசா நேதியாடியா
அடியா,
பஞ்சு பழஞ்சு கும்மியடியா அரி அரி மருதமணியா.
ஏ பொம்பளை நிப்பாட்டுற நீ எதுக்கு நிப்பாட்ட?
நீ ஆட்டுவ, இங்க ஒட்டி வச்ச கீழே விழுந்துடும். நீ ஆட்டுவ, நான் ஆட்டுன்னா அதோட கீழே விழுந்துருச்சு நான் என்னன்றது?
என்ன அது?
12 மணிக்கு அப்புறம் 12:05.
ஏலே மரியாதையா போயிரு. ஏன்னா 12 மணிக்கு முன்னாடி அப்புறம் 12 அஞ்சலாமா? 12
ஓல பாய விரிக்கட்டுமா, கூற பாய விரிக்கட்டுமா?
ஒட்ட போய் கூற போய்
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, அழகு திருமகனே, என் மருமகனே, அழகு திருமகனே.
சொந்த தொடையா பாவாடைய கலட்டுவேன். எப்படி ப்ரோ? அடி வேர்வை சிந்திரும்.
அட்டி தம்பி, உன்ன மாதிரி ஆளை உலகத்திலே பார்க்க முடியாதுடா.
சி அண்ணே மண்டி போட்டு என்னண்ணே ஒண்ணுச்சு?
ஏய், என் வாயை கலராதீங்க, நல்ல வாயை நாரா வாயாக்காதீங்க, குண்டக்க மண்டக்கா பேசி போயிருவேன்.
மீன் குழம்பு வைக்கட்டுமா?
பாடி குந்தாணி மாலை.
பொறுமசாமி பொறுமசாமி,
சொல்லுங்க மருமகனே.
ஏய், மைக்க இதுக்குள்ள திணிச்சு போடுவேன்.
நான் இதுல துரிச்சு போடுவேன்.
எதுக்குள்ள திணிப்ப?
இல்ல இன்னும் சிலிண்டர் தூக்கிட்டு வரல.
ஓ முகர இத பாரு.
மீன் குழம்பு வைக்கட்டுமா, கறி குழம்பு வைக்கட்டுமா?
சரி, மண்டை குழம்பு வைக்கட்டுமா?
மண்டை குழம்பு வேணாம் மாமி.
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே.
தூத்துக்குடி கொத்தனாரு நீ சொல்லிட்டு போவ. மண்டை குழம்பு.
சொல்லுங்க சொல்லுங்க மருமகனே,
அண்ணே நீ பாடுனே. மண்டை குழம்பு வைக்கட்டுமா?
சொல்லுங்க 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 மருமகனே. அட சொல்லி தொலையா வெண்ண.
மண்டை குழம்பு வேணாம் மத்த
என்னமோ சொல்ல வராப்ப தாலும் வாயை பொத்திக்கிட்டே இருக்காரு. அடிச்சு புட்டியாயா
ஏலே அந்த பல்லுக்குள்ள அந்த மோதிரம் மாட்டிக்கிச்சுடா.
கருமம்.
பூண்டு குழம்பா?
மண்டை குழம்பு வேணாம் மாமி மாமி மண்டை குழம்பு.
சரி வேணாம் விடுங்க, அந்த குழம்பு வேண்டாம்.
ஏ மண்டை குழம்பு மண்டை குழம்பு
சரி பருப்பு உருண்டை குழம்பு வைக்கட்டுமா?
பருப்புருண்டா.
கோலா உருண்டை வைக்கட்டுமா? பருப்பு உருண்டை வைக்கட்டுமா?
அண்ணே அந்த பருப்பு உருண்டை குழம்பு நல்லா இருக்குமா அண்ணே?
ஓத்தா குந்தாணி மலை கொலை பொழந்தளிரு. அவன் என்னை போட்டுட்டு சித்திரவதை இருக்கியா, நீ மண்டை குழம்பு பரப்புருண்டை
ஏய் பருப்பு உருண்டை.
பருப்புருண்டை ஐயா வா ஊருண்டா பருப்புருண்டா
அட மொட்டை முண்டை. பூண்டு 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 குழம்பு வைக்கட்டுமா? நண்டு குழம்பு வைக்கட்டுமா?
நண்டு குழம்பு வேணாமா
அண்ணே அண்ணே பாட வருது, பாடட்டுமே.
ஐயா.
நண்டு குழம்பு
அண்ணே நீ பாடுனே.
மண்டையில் அடிச்சுன்னு வச்சுக்க.
நீ அடிச்சிட்டாலும் புழு புழுந்தா இருக்கீங்க. வா பாடி தொலையா. நண்டு குழம்பு வைக்கட்டுமா?
ஐயா
உங்கும் உங்கும்
நாடகம் நடத்துறவங்க ஐயா, நாடகம் நடத்துற இளைஞர்கள் தானே?
ஏங்க
இளைஞர் தானே? என்னை பஸ்ஸு காசை விடுங்க, நான் போறேன்.
ஏயா நல்லா தானே பாடிக்கிட்டு இருந்த?
ஏ என்னை கொல்ல பார்க்குறியா? நல்ல உம்பளை வந்த அன்னைக்கு நான் இந்த நாடகத்துக்கே வரலடா. ஐயா மாமியா புடுங்குன மாமியா அவன் பல்ல புடுங்க தெரிஞ்சா நீ புடுங்குறாளா மாமியா?
மாமியா பாரு இல்ல மருமையை நீ வாங்கி பாடுற இல்லையா? நான் எங்க புடுங்குனே?
நல்ல வேளை கொஞ்ச நேரத்துல பல்லு மோதிரத்தோட வர தெரிஞ்சு.
சுடு தண்ணி வைக்கட்டுமா?
ஏய்
நீ ஏ செடப்பிரியாடா ஜெயப்பிரியா போடு.
சனப்பிரியா
சுடு தண்ணி சொல்லு, சுடு தண்ணி சொல்லு.
சுடு தண்ணி வேணாம் மாமி, சுண்ணி தண்ணி.
கேமரா கேமரா கட் பண்ணுங்க. இத்தனை லட்சம் செலவு பண்ண நாடகத்தை ஒரு வாரத்தில் நிறுத்தி விட்டானே இவன். போடா மொட்டை நாக்கு முண்டை.
லைவ் வேற போயிட்டு இருக்கா.
எச்சி தெரிக்குது தள்ளி நெல்லு மருதமணி, எச்சி தெரிக்குது தள்ளி நெல்லு.
எச்சி தெரிக்குது தள்ளி நில்லு மருதமணி, எச்சி தரிக்குது தள்ளி நில்லு.
புரட்டாசி 3ஆம் தேதியா இருந்தா நான் வேற மாதிரி.